Good morning. Last ரெண்டு மாசமா H M P V அப்படின்ற இந்த வைரஸ் இன்ஃபெக்ஷனை பற்றி நம்ம பேப்பர்லேயும் டிவிலையும் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஹெச்எம்பிவினா ஹியூமன் மெட்டாநியூமோனிக் வைரஸ். இந்த இன்ஃபெக்ஷன் உங்களுக்கு வந்துருச்சுன்னா நுரையீரலில் ஒரு தொற்று ஏற்பட்டு ஃபீவர், காஃப், பாடி பெயின், மூச்சு வாங்குற கஷ்டம் வர்றது, இந்த மாதிரி சிம்டம்ஸ் உங்களுக்கு வந்து வரலாம். லாஸ்ட்டு டூ மந்த்ஸாக வைரஸ் இன்ஃபெக்ஷன் வந்து உலக அளவில் பரவிக்கிட்டே வர்ற மாதிரி நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். டிசம்பரில் சைனாவில் இந்த வைரஸ் இன்ஃபெக்ஷனோடைய அந்த நம்பர்ஸ் வந்து அதிகமாகி இப்போது லாஸ்ட் ஒன் வீக்காக நம்ம ஊர்லேயும் இந்த வைரஸ் இன்ஃபெக்ஷன் நம்ம கண்டுபிடிக்கப்படுறத பேப்பரில் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த ஹியூமன் மெட்டாநியூமோனிக் வைரஸ் இன்ஃபெக்ஷன் வந்தால் நமக்கு பாதிப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இது ஒரு ஹைலி கண்டேஜியஸ் வைரஸ் இன்ஃபெக்ஷன். அதாவது ஒருத்தர்கிட்ட இருந்து அடுத்தவங்களுக்கு பரவக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு வைரஸ் இன்ஃபெக்ஷன். ஆனால் இதோடைய சிவியாரிட்டி வந்து மைல்டு தான். அதாவது பெரும்பாலானவர்களுக்கு இதோடைய பாதிப்பு வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். சாதாரண சளி தும்மல் வர போல தான் இருக்கும். யாருக்கு தீவிரமான ஒரு நோய் வரும்னா, ஏற்கனவே நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறவங்க, ஏற்கனவே வந்து கோவிட் இன்ஃபெக்ஷன் வந்தவங்க, நுரையீரலுக்கு ஏற்கனவே ஆஸ்மாவோ சிஓபிடி ப்ராப்ளமோ இருக்கிறவங்க, குழந்தைகளுக்கு, பெரியவங்களுக்கு, இந்த மாதிரி பீப்புளுக்கு அதிகமான தீவிரமான ஒரு நோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. என்னென்னா இதில் வந்து உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்கான ஆன்டி வைரல் மெடிசன்ஸ் வந்து இந்த ஹியூமன் மெட்டாநியூமோனிக் வைரஸ்க்கு கிடையாது. அதே மாதிரி இதுக்காக உங்களுக்கு வேக்சினும் அவைலபிளாக கிடையாது. இதுக்கான ட்ரீட்மெண்ட் லார்ஜ்லி வந்து சப்போர்ட்டிவ் ட்ரீட்மெண்ட் தான். உங்களுக்கு என்ன மாதிரி வந்து நோய் சிம்டம்ஸ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம இதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். மோஸ்ட்லி இதனுடைய ட்ரீட்மெண்ட் பண்ணி உங்களுக்கு வந்து ரிகவரி நல்லாவே இருக்கும். ஒரு சில பேருக்கு மட்டும் தொடர்ச்சியான இருமலும் இந்த வைரஸ் இன்ஃபெக்ஷன் வந்து போனதுக்கப்புறமும் உங்களுக்கு வந்து பாதிப்பாக அது இருக்கலாம்.